இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையான வார்த்தை. இந்த எரேமியா ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல அந்த நாட்கள்ல இருந்த மக்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்த காரியங்கள் நிமித்தமாக எரேமியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, தீர்க்கதரிசிகள் எல்லாம் காற்றை காற்றுல அடிச்சுட்டு போல போலதான் அடிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த மக்கள்லாம். இப்படிலாம் சொல்றாங்க ஆண்டவரே, இந்த மக்கள் என்ன பண்றதுன்னு தெரியல ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது, உன் வாயில் நான் அக்கினியையும் அவர்களை விறகு கோப்பாயும் ஆக்குவேன்னு சொல்லி சொல்றாரு. உன் நாவுல இருந்து வருகிற கர்த்தருடைய வார்த்தை அக்கினியை போல போகும். அந்த அக்கினியை பெற்றுக்கொள்வதற்கு மத்தேயுல அழகா போட்டிருக்கு, ஒரு ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டை வாழ்த்துங்கள். அந்த வீடு வாழ்த்துகிறதற்கு ஏற்றதா இருந்தா நீங்க சொல்ற அந்த வாழ்த்து வந்து பரிபூர்ணமாய் போய் சேருமா. அந்த வீடு அதுக்கு பாத்திரமா இல்லைனாக்கா நீங்க சொல்ற வாழ்த்து திரும்ப வந்துருமா. இப்போ ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை வருது, தீர்க்க தரிசன வார்த்தை வருது, கர்த்தருடைய ஒரு ஒரு வாக்குத்தத்த வார்த்தை வருதுன்னா அந்த வாக்குத்தத்த வார்த்தை, அந்த ஆசீர்வாதம் உங்கள் இருதயத்துக்குள்ள கிரியை செய்வதற்கு உங்கள் இருதயம் பாத்திரவானா இருக்கணும், பாத்திரவானா இருக்கணும். கர்த்தர் உங்களை குறிச்சு ஒரு பெரிய திட்டம் வச்சிருப்பாரு. என் மகன் இப்படிப்பட்ட ஊழியங்களெல்லாம் செய்யணும், என் மகன் இப்படிப்பட்ட ஊழியங்களெல்லாம் செய்யணும், இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் செய்யணும், அநேகருக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும், என் மகன் போகிற இடம்லாம் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்க வேணா வேதத்துல படிச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லா தெரியும், கர்த்தர் போன ஒரு இடத்துல ஃபெயிலியர்னு ஒண்ணு வந்திருக்கா? கிடையவே கிடையாது. அவர் போனாலே சக்சஸ் தான், அவர் போனாலே வாய்க்கும். ரெண்டாவது, அவர் போன இடம்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. அது போல உம்முடைய பிள்ளையா இருக்கிற ஏசப்பா நம்ம கூப்பிடுறோம்னா அவரோட பிள்ளை, அப்பாவை போலதான் பிள்ளை இருக்கும். அப்பா டாக்டர் இருந்தா பிள்ளையும் டாக்டர் ஆகணும்னு அப்பா எதிர்பார்ப்பாரு. எங்க அப்பா ராஜாதி ராஜாவா இருக்காருன்னு நானும் ராஜாதி ராஜாவா இருக்கணும், இளவரசனா இருக்கணும், பிரின்சஸா இருக்கணும்னு ஆசைப்படுவேன். இயேசுவை போல இருக்கிறவர்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் இயேசு ஒப்பா இருக்கணும். அப்பதான் நம்ம அப்பான்னு கூப்பிடுறது வந்து தெளிவாய் போய் சேரும் அவர்கிட்ட. அவர் மகனேன்னு திரும்பி பார்ப்பாரு. நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் ஒரு நாளும் அவர் தலையசைக்காம போனதே கிடையாது. அவர் தலையசைத்து அவர் நீங்க நீங்க ஒரு ஒரு ஜெப குறிப்பும் நீங்க வைக்கும் பொழுதும் அவர் கண்டிப்பா செய்யறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி உங்க இருதயத்துல சொல்லுவார். அதை உணருகிறதுக்கு என்ன வேணும்? அபிஷேகம் வேணும். ஆண்டவரே, எரேமியாவின் நாட்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடந்திருக்கு ஆண்டவரே, இந்த மக்கள் உமக்கு விரோதமா இப்படிப்பட்ட பாவங்களை செய்திருக்காங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையிலையும் நானும் என் பிள்ளைகளும் என் சந்ததியும் என்னை சுற்றி இருக்கிற மக்களும் இப்படிப்பட்ட பாவத்துல இருந்தா அவங்களுக்கு நான் உணர்த்தணும்பா, இப்படிப்பட்ட பாவம் செய்யாதீங்க, இப்படிப்பட்ட பாவம் செய்யாதீங்க, இது கர்த்தருக்கு விரோதமானது நான் உணர்த்தணும்பா. என்னுடைய நடக்கையை அவங்களை உணர வைக்கணும், என்னோட வாயிலிருந்து வருகிற வார்த்தையை அவங்க காது கொடுத்து கேட்கணும். இப்படிப்பட்ட ஜெபங்களை நம்ம பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம சொல்லுகிற அந்த வார்த்தையை அவர்கள் காதுகள் போய் சேருவதற்கு நம்மை பாத்திரவனாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நாட்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்க உங்க இருதயத்துல கர்த்தர் உங்க இருதயத்துல கண்டிப்பா கிரியை செய்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த வாழ்க்கையை நம்ம வாழ நம்முடைய ஜெபங்களின் அடுத்த கட்டமாக போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறைகள் அடுத்த கட்டமாக கர்த்தர்கிட்ட நெருங்குறதுக்கு போகணும். நம்முடைய நடக்கைகள், பரிசுத்தமாக்கப்படணும். இன்னும் என்னப்பா செய்யணும் உமக்காக? நிறைய இருக்கு அவருக்காக செய்யறதுக்கு. திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது நம்ம அவருக்காக செய்ததுன்னு பார்த்தா. ஏன்னா நமக்காக அவர் செய்தது அநேகம். நம்ம ஒண்ணுமே அவருக்காக இன்னும் பரிபூர்ணமா செய்யல. செய்கிறதற்கு முயற்சி எடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். நீங்க இந்த பரிசுத்த ஆவியானவரோட உதவியோடு நீங்க செயல்படுங்க. கர்த்தர் இந்த எரேமியாவின் வாயில அவருடைய வார்த்தையை அக்கினியாய் போட்டது போல உங்களுடைய வாயிலும் கர்த்தருடைய வார்த்தையை அக்கினியை போல போடுவார். அதை.